கருத்து கணிப்பு என்ற பெயரில் ஒரு கருத்து திணிப்பை ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஊடகங்களில் என்டிஏ ஒரு முன்னூற்றி எழுபது தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறினார்கள். அதற்கு எங்கள் தலைவர் உட்பட அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் இது கருத்து கணிப்பு அல்ல, இது மோடியின் கருத்து, இதை ஊடகங்கள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பத்தாண்டுகளாக ஊடகங்கள் எப்பொழுதுமே எதிர்க்கட்சிகள் அல்ல, மன மக்களுக்கு எதிரான கருத்துக்களையே சொல்லி வந்து கொண்டிருந்தார்கள். அந்த விதத்தில் அந்த கருத்து கணிப்பையெல்லாம் பொய்யாக்கி Tamilnadu இல் ஏதோ ஒரு ஆறு ஏழு இடங்களில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் என்றெல்லாம் கருத்து கணிப்பு சொன்னார்கள். ஆனால் இன்று முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் மாபெரும் வெற்றியை பெற்று எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நடந்த இந்த கூட்டணியில்.